You can now make online payments to Deraniyagala Pradeshiya Sabha via GovPay.
அதாவது 2025-3-17 திகதி யாழ் மாவட்ட கடற்தொழில் அலுவலகத்தில் படகு உரிமையாளர்கள் மற்றும் படகோட்டியின் பெறப்பட்ட வாக்குமூலத்தின்படி யாழ்ப்பாண பருத்தித்துறை இன்ப சிட்டியில் வசிக்கும் சீனா அமிர்தலிங்கம் என்பவருக்கு சொந்தமான இலக்கம் 1A 0184 KMNA உடைய மீன்பிடி படகில் 4 மீனவர்கள் 2024 7/7 திகதி பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றுள்ளனர். பலத்த காற்று காரணமாக படகு அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த போது 29 நாட்களுக்கு பின்னர் இந்திய மீனவர்கள் படகொன்றில் வந்து அவர்களை காப்பாற்றியுள்ளதுடன் 9 நாட்கள் அவர்களுடன் இருந்ததாகவும் பின்னர் இந்திய கடற்படையினரால் அழைத்துச் செல்லப்பட்டு சென்னை போலீசாரால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் சென்னையில் 3 மாதங்கள் 10 நாட்களும் இருந்துள்ளதாகவும் பின்னர் திருச்சி சிறைச்சாலையில் 4 மாதங்கள் 13 நாட்களும் இருந்துள்ள எனவும் அதன் பின்னர் மீண்டும் சென்னைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு 13 நாட்கள் தடுப்பில் வைக்கப்பட்ட பின்னர் ஆகாய மார்க்கமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய மீன்பிடி படகின் இந்த மீன்பிடி படகின் 4 மீனவர்களையும் 25/2/25 ஆம் திகதி கடல் தொழில் மற்றும் நீரிய வளங்கள் திணைக்களத்தின் தலையீட்டின் பேரில் இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் ரூபாய் 3,44,424 ரூபாய் செலவீனத்தை ஏற்றுள்ளது. அதன்படி உறுப்பினர்களே, அவர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய ஐடென்டி இலக்கத்தை நான் தந்திருக்கின்றேன். மேலதிகமாக தேவை என்றால் உங்களுக்கும் தருகின்றேன். இரண்டாவது கேள்வி, மீனவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட்டுள்ளதா? இந்த மீனவர்களுக்கு இழப்பீட்டு தொகை வழங்கப்படவில்லை. கடல் தொழில் அதாவது அது காரணம் தான் என்னன்னு கேட்டால், கடற்தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஏற்படும் இயற்கை அனர்த்தங்கள் காரணமாகவும் உயிரிழக்கும் மீனவர்களுக்கு அரசாங்கத்தினால் இழப்பீடு வழங்கப்படுகிறது. அதற்கமைய அவ்வாறு உயிரிழக்கும் கடற்தொழிலாளி ஒருவர் சார்பாக அவர் தங்கியிருப்போருக்கு 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படுகிறது.
அதற்கு மேலதிகமாக இரண்டு மீனவர் காப்புறுதி திட்டங்கள் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் மற்றும் விவசாய காப்புறுதி வாரியத்தின் மூலமாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அதற்கு குறித்த மீனவர்கள் பங்களித்தல் வேண்டும். அதற்கு இரண்டு திட்டங்கள் கீழும் திடீர் அனர்த்தங்களின் போது உயிரிழக்கும் மீனவர் ஒருவருக்கு சார்பாக 1 மில்லியன் ரூபாய், 1 மில்லியன் மற்றும் 1.5 மில்லியன் மற்றும் 2 மில்லியன் ரூபாய்கள் வரை பயன்களை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். அது தவிர மீன்பிடி கடற்தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது பிற வெளிநாட்டு கடற்படை படகுடன் மோதுவதனால் ஏற்படுகின்ற அனர்த்தங்களின் போது உயிரிழக்கும் மீனவர்களுக்கு குறித்த தகவல்கள் உறுதிப்படுத்திய பின்னர் தொடர்புடைய பொறுப்பான கப்பல் நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு இழப்பீடு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. எனினும் இந்த 4 மீனவர்களும் பாதுகாப்பாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதால் இழப்பீடு வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவதாக ஏற்படுவது அல்ல, இறுதியாக மேலே இன்றையில் ஏன் மேலே குறிப்பிட்டுள்ளவாறு 3 முறைகளின் கீழ் இழப்பீடு வழங்கப்படுகின்றது. ஆனால் இந்த மீனவர்கள் நால்வரும் பாதுகாப்பாக எதுவித அபாயம் என்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருப்பதால் இழப்பீடு வழங்கப்படவில்லை.
கௌரவ அமைச்சர்
ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்களே, எங்களுடைய பருத்தித்துறை மீனவர்கள் 4 பேரும் கடலுக்கு சென்று பாதிக்கப்பட்டதினால் இதுவரை அவங்களுக்கு 15 லட்சம் பெறுமதியான அவருடைய இயந்திர படகுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. 14 லட்சம் பெறுமதியான வலைகள் ஏனைய மீனவ உபகரணங்களுக்கு கௌரவ சபாநாயகர்களே நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர்களுடைய GPS உபகரணங்களுக்கு 2 லட்சம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. கூட்டுமொத்தமாக 31 லட்சம் ரூபாய்களை அவர்கள் நஷ்டமடைந்ததோடு கௌரவ அமைச்சர் அவர்கள் இங்கே சொன்னார், மீனவர்களை இலங்கைக்கு கொண்டு வந்தார். அது உண்மையிலே மீனவ அமைச்சுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களை பாதுகாப்பாக இலங்கைக்கு கொண்டு வருவது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய வள்ளங்கள், இயந்திர வள்ளங்கள், வலைகள், ஏனைய உபகரணங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு நஷ்ட ஈடை இந்த 4 மீனவர்களுக்கு நீங்கள் வழங்குவீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வியாகும். அதிலே கௌரவ அமைச்சர் அவர்கள் சொல்வீர்கள், காப்புறுதி செய்யப்பட்டவர்களுக்கு இதனுடைய நிவாரணம் வழங்கப்படுவதா? ஆனால் காப்புறுதி செய்யப்பட்டவர்களுக்கும் சில மீனவர்களுக்கு நஷ்டஈடு வழங்க முடியாத ஒரு நிலைமை இருப்பதனால் இந்த 4 மீனவருக்கும் நீங்கள் நஷ்டஈடு வழங்குவதை தனித்தனியாக எவ்வளவு என்பதை சொல்வீர்களா?
ගරු
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நன்றி. அதாவது முதலாவது நான் ஒன்றை சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது இவ்வாறு பாதிக்கப்பட்டு இருக்கின்ற 4 மீனவர்கள் இவர்கள் தொடர்பாக எடுக்கப்பட்டிருக்கின்ற நடவடிக்கை என்ன, அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கின்றதா? நீங்கள் தெளிவாக கேட்டிருப்பீங்களா? அவர்களது படகு சேதமடைந்திருக்கின்றது, ஏனைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது, அந்த பிரச்சனைகளுக்காக ஏதாவது நட்டஈடு வழங்க முடியுமாக என்று கேட்டால் நிச்சயமாக அது சம்பந்தமாக ஏதாவது பரிசீலனை செய்து பார்க்கலாம். அதாவது எங்களுடைய அமைச்சோடும் கதைத்து நிச்சயமாக அவர் அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களுக்கு ஏதாவது வழங்க முடியுமா என்று பார்க்கலாம். இரண்டாவது, நான் முதலில் குறிப்பிட்டது போன்று, அதாவது ஒன்று நேரடியாக எங்களுடைய அமைச்சின் கீழ் இருக்கின்ற காப்புறுதி திட்டம், அதில் 1 மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இன்னொரு திட்டம் இருக்கின்ற 1.5 மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு திட்டம் இருக்கின்றது 2 மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இந்த காப்புறுதி திட்டங்களுக்கு நாங்கள், அதாவது அந்த மீனவர்கள் அவர்கள் இதனுடைய பங்காளிகளாக மாற வேண்டும். அவ்வாறு பங்காளிகளாக மாறுகின்ற பொழுது இந்த நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். அதற்கான அந்த காப்புறுதி இதுகளையும் வழங்க முடியும். அதே போன்று மேலதிகமாக அவர்களுக்கு ஏனைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமாக நீங்கள் அதற்கான சரியான தகவலோடு எழுத்து மூலத்தோடு தகவல்களை தருவீர்களாக என்றால் அது சம்பந்தமாக நாங்கள் மேலதிகமான பரிசீலனைக்கு உட்படுத்தலாம்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இரண்டாவது மேலதிக கேள்வி.
ගරු මන්ත්‍රීතුමා.
சென்ற 7/7/2024 4 மீனவருடன் பருத்தித்துறை துறைமுகத்திலிருந்து கரையோர பாதுகாப்பு பிரிவினால் பரிசோதனை செய்யப்பட்டு உரிய அனுமதியை பெற்ற பின்னர் மீன்பிடிக்க சென்றுள்ள இலங்கை மீனவர்கள் 4 பேரும் இயந்திர படகு பழுதடைந்ததனால் 16 கிலோமீட்டர் தூரத்திலேயே அவர்கள் தத்தளித்திருக்கிறார்கள். இந்த மீனவர்கள் 16 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற போது எங்களுடைய மீனவர் சங்கத்தினர், நான் நினைக்கின்றேன் பருத்தித்துறை கிராமிய சேவையாளர் பிரிவுக்கான சுப்பர் மடம் கடத்தொழிலாளர் சங்கத்தினர் மீன்பிடி அமைச்சுக்கு சொல்லியிருக்கிறார்கள் அதிகாரிகளிடம், இவர்களை தேடுங்கள், 16 கிலோமீட்டருக்குள் இருக்கிறார்கள், அவர்களுக்குரிய ஏதாவது எரிபொருள் செலவு தேவை என்றால் அவைகளையும் நாங்கள் வழங்குகிறோம் என்று மீனவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் கௌரவ சபாநாயகர் அவர்கள் 174 நாட்களுக்கு பிறகு கரை ஒதுங்கிய நிலையில்தான் இந்திய மீனவர்கள் அவர்களை கடலுக்குள் வைத்து காப்பாற்றியிருக்கிறார்கள். நான் மீன்பிடி கௌரவ அமைச்சருடன் கேட்பது என்றால், இப்போது நவீனமான காலத்திலே நாங்கள் ஒவ்வொரு துறைகளையும் முன்னேறி வருகின்றோம். புதிய அரசாங்கமும் புதிய திட்டங்களை நீங்கள் வைத்து வருகிறீர்கள். மீன்பிடி அவர்களுடைய உயிர் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அவர்களை அவர்கள் இந்தியாவிலிருந்து பாதுகாத்து 3 லட்சம் ரூபாய் பிரயாண கூடிய
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ ප්‍රශ්නය කෙටි කරන්න.
කරු කතානායකතුමා, මේ මම රට වෙනුවෙන් මෙතුමාට ඉල්ලන්නේ මේ ඩීවර සම්බන්ධ වේ.
ඔව්, දැන් ඔබතුමා විනාඩි 2ක් ගරු මන්ත්‍රීතුමා
මම මගේ වෙලාව දෙවෙනි තියෙනවානේ.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා විනාඩි 2ක් ලබා ගන්න.
දෙවෙනි කරු කතානායකතුමනි.
ඔව්, දෙවෙනි ප්‍රශ්නෙට විනාඩි 2ක් ඔබතුමාට.
ඔව්, எனவே நீங்கள் கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களே, நான் நாட்டுக்காக சொல்கிறேன், பருத்தித்துறைக்காக அட்டாளைச்சேனைக்காக சொல்லவில்லை.
අතුරු ප්‍රශ්නය.
நமது நாட்டிலே மீன்பிடிக்க செல்லுகின்ற மீனவர்களுக்கு ஒரு பொதுவான ஒரு திட்டத்தை அவர்கள் காணாமல் போகின்ற போது அல்லது இயற்கை அனர்த்தங்கள் வருகின்ற போது ஒரு விசேட ஒரு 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 திட்டத்தை நீங்கள் ஏற்படுத்தி உடனடியாகவே அவர்களை கடலிலிருந்து காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியுமா என்ற கேள்வியை உங்களுக்கு கேட்கிறேன்.
இது இந்த அதாவது நீங்கள் இப்பொழுது கேட்கின்ற கேள்வியும் கூட இது உண்மையிலே தெரியும். இது முன்னைய அரசாங்கத்தில் இருக்கின்ற போது இடம்பெற்ற சம்பவம் இருந்த போதிலும் கூட நாங்கள் விசேடமாக அதாவது அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்கள் அல்லது சிறையில் இருக்கின்ற மீனவர்கள், இந்திய சிறையில் இருக்கின்ற மீனவர்கள், அவ்வாறு அதாவது வழி தவறி சென்ற மீனவர்கள், அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக நீதியான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். அதே போன்று இந்த சம்பவம் ஏற்பட்ட போதும் கூட நான் கடற்படையினோடு வினவிய போது அவர்களும் கூட குறிப்பிட்டார்கள், அதை விமானத்திலும் கூட சென்று தேடி பார்த்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் கண்டு கொள்ள முடியாது போய்விட்டது. அப்ப அந்த நிலைமையின் கீழ் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, அதன் பிறகு இவர்கள் அதாவது கடலில் மூழ்கி விட்டார்களோ என்கின்ற பிரச்சனையின் காரணமாக மேலதிகமாக இதற்கான நடவடிக்கை எடுக்காதிருந்தது. அதன் பிறகு தான் இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது தெரிய வருகின்றது. எது எவ்வாறான போதிலும் கூட நாங்கள் இப்போது மிக தெளிவாக எங்களுடைய அமைச்சு, என்னுடைய அமைச்சு நிச்சயமாக அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களுக்கு நீதியை, நியாயத்தை, அதே போன்று நட்டஈட்டினை பெற்றுக் கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். நான் நினைக்கின்றேன் அண்மை காலங்கள் எவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படவில்லை என்று. அதனால் இனிவரும் காலங்களில் நாங்கள் மீனவர்களை பாதுகாப்பதற்கு போதுமான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று இந்த சபைக்கு நாங்கள் உறுதிமொழி.